வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் தனுசு ராசி சனி பகவான் வக்ர பலன்கள் வருகின்ற 2ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025 சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். தமிழ் மாதத்தில் ஆனி மாதம் 18ஆம் தேதி பகல் 3:12 சனி பகவான் வக்ரம் பெறுவது என்பது நடக்கும். வக்ர நிவர்த்தி கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி இதே 3:12 வக்ர நிவர்த்தி பெறுவார். சனி பகவான் வக்ரம் என்பது பின்னோக்கி செல்வது. அதாவது தனுசு ராசியான உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் இருக்கிறார் என்றால் வக்ரம் பெற்றால் அர்த்தாஷ்டம சனியினுடைய பாதகங்கள் குறைந்து நற்பலன்கள் நடக்கும். ஜோதிட ரீதியாக பாவ கிரகங்கள் வக்ரம் பெறும்போது பாவத்தன்மை மறைந்து சுபத்தன்மை ஏற்படும் என்பது இதனுடைய விதி. அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர பலன்களால் நற்பலன்களே நடக்கும். அது மட்டுமல்ல, தனுசு ராசிக்காரர்களுக்கு ராகு கேதுக்கள் பலம், குரு பகவானும் பலம். கடந்த சில மாதங்களாக அல்லது ஓராண்டு காலமாக எண்ணற்ற இன்னல்களை அனுபவித்து வந்த இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ரம் என்பது பெரிதளவு உங்களுக்கு பாதகத்தை அர்த்தஷ்டம சனியில் செய்ய முடியாது. அப்படி பாதகம் என்பது அதிகமாக இருக்கிறது என்றால் கட்டாயமாக நீங்கள் பார்க்க வேண்டியது சொந்த ஜாதகம்தான். சொந்த ஜாதகம் என்பது உங்களுடைய வாழ்க்கையும் அடுத்தது என்ன நடக்க போகிறது என்பதை மிகவும் துல்லியமாகவும் தெளிவாகவும் சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஜாதக அமைப்பாக இருந்துவிட்டால் பாதகம் என்பது எந்த கிரகங்கள் எந்த நிலையில் அமர்ந்தாலும் வராது.
முக்கியமாக ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அறிந்து கொள்ள வேண்டியது, தெரிந்து கொள்ள வேண்டியது, வாழ்நாள் முழுக்க போராட்டமாகவே இருக்குமா அல்லது இந்த நிலையிலிருந்து மாற்றங்கள் கிடைக்குமா, முன்னேற்றங்களை நம்மால் அடைய முடியுமா என்கின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கும். ஒரு ஜாதகம் என்பது ஒரு நிலையில் செயல்படக்கூடிய ரகசியமாக இருக்காது. ஒரு ஜாதகம் என்பது என்னாலுமே ஒரே நிலையில் நன்மைகளை தந்து கொண்டும் இருக்காது. காரணம், கிரக அமைப்புகள், பிறந்த நேரம், பிறந்த லக்கினம், பிறந்த நட்சத்திரம், நட்சத்திர அதிபதி, அது மட்டும் இல்லாமல் ஒரு சூரிய தசா வருதுன்னு வச்சுக்கோங்க. சூரிய தசா என்பது 6 வருடம். இந்த 6 வருடத்தில் சூரியனுடைய தசாவாகப்பட்டது. உங்கள் சொந்த ஜாதகத்தில் சூரிய பகவான் பலமாக இருந்தால் அந்த 6 வருடமும் மிக சிறப்பான பலன்கள் நடந்து கொண்டு இருக்கும். அந்த நேரத்தில் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி நம்ம போடுறோம் இல்லையா, பெருசாக பாதகமே இருக்காது. சர்வ சாதாரணமாகவே அதை கடந்து செல்லலாம். அந்த தசாவை நடத்துகின்ற சூரிய பகவான் ஜாதகத்தில் பாதகஸ்தானத்தில் அமர்ந்து விட்டால்தான் நமக்கு தொடர் தோல்வி, தொடர் கஷ்டம், தொடர் பிரச்சனைகள், தொழிலில் பல வகையான தொல்லைகள், இது அனைத்தையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக மாறிவிடும். எல்லா ராசிக்காரர்களும் முதலில் ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கும். என்ன தசா நடக்குது, அந்த தசாவாகப்பட்டது லக்கினத்திற்கு பாதகமாக அமர்ந்திருக்கிறதா, லக்கினத்திற்கு சாதகமான ராசிகளில் அமர்ந்திருக்கிறதா என்பதுதான் தெரிஞ்சிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு சூட்சும ரகசியம். இதை பல பதிவுகளில் ஒவ்வொரு பதிவிலையும் சொல்கிறது. எதுக்காக ஒவ்வொரு பதிவிலையும் இதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறோன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சது ராசி பலன், தினப்பலன், தினமும் நல்லது நடக்குமா, வார பலன், வாரத்தில் ஒரு முறையாவது நற்பலன்கள் நடந்து விடுமா, மாத பலன், மாதத்தில் கிரகங்கள் மாற்றம் பெறும்போது நன்மைகள் நடக்குமா அல்லது கெடு பலன்கள் நடந்து விடுமா, வருட பலன், குரு பயிற்சி 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை பலன், ராகு கேது பயிற்சி 2.5 ஆண்டு காலங்களுக்கு ஒரு முறை சனி பயிற்சி. இதுதான் எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமாகவே இருக்குதே தவிர, கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்யுக்கு அலைந்த மாதிரி உங்கள் ஜாதகம் உங்கள் கையிலே இருக்கும். அந்த ஜாதகத்தை கடினமான கஷ்டங்களும் கடினமான இழப்புகளும் கடினமான பிரச்சனைகளை வந்ததற்கு பிறகுதான் என்னதான் நடக்குதுன்னு போய் பார்க்கலாமே அப்படி என்று நினைப்பதை விட, ஆண்டுதோறும் கிரகங்கள் பயிற்சி ஆகும்போது ஒரு முறை ஒரு நல்ல ஜோதிடரத்தில் சென்று அவர்கிட்ட போய் இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா, முதல் முறை பார்க்கும்போது அவ்வளவு பழக்கமாக இருக்காது. அதை ஆண்டுதோறும் பார்க்கும்போது அந்த ஜோதிடர் உங்களுக்கு நண்பராகவோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவராகவோ மாறிவிடுவார். அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்படி வரும்போது இதுதான் நடக்க போகுதுன்றத கொஞ்சம் அதிகப்படியாகவே சொல்ல ஆரம்பித்து விடுவார். இந்த நிலையில் தனுசு ராசி இந்த 2025 சனி பகவான் வக்ரம் பெறும்போது நீங்கள் செய்யக்கூடாதவை, தவிர்க்க வேண்டியவை சில விஷயங்கள் இருக்கும். தனுசு ராசின்னு இல்லை, மேசம் முதல் உள்ள மீன வரையில் இருக்கின்ற 12 ராசிக்காரர்களும் தவிர்க்க வேண்டிய முக்கியமான விஷயம், ஒரு கிரகம் வக்கரம் பெறும்போது பின்னோக்கி செல்லுதுன்னு சொல்லியிருக்கோம். அப்படி பின்னோக்கி செல்லும்போது இந்த காலகட்டத்தில் நாம் புதுசாக எதையும் செய்யக்கூடாது, புதுசாக எதையும் ஆரம்பிக்கக்கூடாது. வாழ்க்கைக்கு தேவையான தொழிலை ஆரம்பிப்பதோ வியாபாரத்தை தொடங்குவதோ புதுசாக தான் சொல்கிறேன். ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருப்பதில் நன்மைகள் நடக்கும்போது நம்மையும் அறியாமல் நாம் அதையும் செய்து பார்க்கலாமே என்கின்ற எண்ணங்களும் ஆசைகளும் நம்மக்கிட்ட வரும். அப்படி வரும்போது நாம் செய்கின்ற அந்த செயலாகப்பட்டது பெரிதளவு வெற்றிகளை கொடுக்காமல் முற்று பெறாமல் அது பாதியிலே நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். அந்த வகையில் தனுசு ராசியான நீங்கள் இந்த சனி பகவான் வக்கரம் பெறும்போது திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை செய்யக்கூடாது. ஒரு ரகசியத்தை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்கரம் பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்க. வக்கரம் என்றால் என்ன? பின்னோக்கி செல்வது.
அப்படி பின்னோக்கி சென்ற கிரகமாக இருந்தால் எதுக்கு தான் கோபம் வருதுன்னே தெரியாது. எடுத்ததுக்கெல்லாம் கோபம் வரும். அந்த கோபமே உங்களை அழிக்கின்ற ஒரு ஆயுதமாகவே மாறிடும். வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, உங்களுடன் இணைந்திருக்கும் நண்பர்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, உங்களை ஒரு வித்தியாசமான மனிதராகவே அவங்க எல்லாமே பார்ப்பாங்க. அது உங்களுக்கு தெரியாது. எதிலுமே ஒரு அழுத்தமான ஒரு செயல்களை செய்யக்கூடியவர்கள். அதாவது ஒருத்தருக்கு மேலே கோபம் வருதுனாக்கா அது அளவுக்கு அதிகமாக வரும். வீட்டில் உள்ள பாத்திரங்களை இந்த ஒரு பிரச்சனை வந்த உடனே தூக்கி போட்டு உடைக்கிறவங்க இவங்கள தான் இருப்பாங்க. திடீர்னு ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா சட்டுன்னு அவங்க மேலே வந்து கைகளை வைக்கக்கூடிய ஒரு கடினமான எண்ணம் உள்ள மனிதர்களாக மாறிடுவாங்க. எதுக்கு தான் கோபம் வருது, எதுக்கு தான் அமைதியாக இருக்காங்கன்றது அவங்களுக்கே தெரியாது. அப்படி ஒரு பாதக நிலையை கொண்டு செல்வது தான் இந்த வக்ரம். சில மாதங்கள் வக்ரமாக இருக்கும்போதே புதிதாக எதையும் செய்யாதீங்கன்னு சொல்கிற நம்ம சொந்த ஜாதகத்தில் ஒரு கிரகம் இரண்டு கிரகம் வக்ரமாக இருந்துவிட்டால் வாழ்க்கையில் நிம்மதியை தேடி அலைய வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த வக்கரமாகப்பட்டது நல்லது நடக்கும்போதே கூடவே உங்களுடைய சொந்த செயல்களால் கெடு பலன்களையும் தந்துடும். வக்கரம் முடித்தவன் அவன் முன்கோபக்காரம்பா. பெண்களாக இருந்தால் கூட சமையல் அறையில் இருக்கக்கூடிய பாத்திரங்களை போட்டு உடைப்பதும், அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா இந்த ஏதாச்சும் ஒரு வேலை செய்கிறோன்னு வச்சுக்கங்களேன், சத்தம் போட்டு பேசுகிறது, இல்லைன்னா சத்தமே இல்லாமல் பேசுகிறது, மற்றவங்களுக்கு அதிகமாக மன கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மனிதர்களாக மாறுவது இந்த வக்கரம் பிடிச்ச கிரகங்கள் சொந்த ஜாதகத்தில் இருப்பதும், இந்த வக்கரகதியில் இருக்கும்போது புதிதாக நாம் எது செய்கிறதுனால நிம்மதியும் சந்தோஷமும் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறிவிடும். ஆகையால் இந்த கிரகங்கள் பின்னோக்கி செல்கின்ற இந்த காலகட்டத்தில் புதிதாக தொழில் தொடங்க வேணாம், புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்க வேணாம், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை செய்ய வேணாம், வீடு கட்டுவதற்குண்டான அஸ்திவாரத்தை போட வேணாம், வீடு கிரகப்பிரவேசம் செய்ய வேணாம். ஒருவேளை தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக இருந்தால் குரு பலம் இருக்குது, ஓரளவுக்கு உங்களால் தாக்கு பிடிக்க முடியும். ராகு கேது பலமும் இருக்குது. ஆனால் ஒரு சிறு கஷ்டமும் சிறு துன்பமும் வராமல் இருக்கணும்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கணும்.
இயல்பாகவே வாழ்க்கையில் நடக்கின்ற பல வகையான நன்மைகளுக்கு கிரகங்களே காரணமாக இருப்பதினால் இந்த கிரகங்கள் பின்னோக்கி செல்கின்ற இந்த காலகட்டத்தில் மிக விழிப்புடன் இருந்தால் உங்களுக்கு முடிந்த அளவுக்கு உங்களுக்கு வரக்கூடிய சிறு கஷ்டங்களையும் துன்பங்களையும் கூட நீங்களாகவே அது பரிகாரம் செய்வதாக நினைத்து செய்து வந்தாலே போதும். கெடு பலன்கள் விலகி நற்பலன்கள் நடக்க ஆரம்பித்துவிடும். தனுசு ராசியான நீங்கள் 3 கிரகங்களும் சாதகமாக அமர்ந்து சனி பகவான் மட்டும் பாதகமாக இருக்கிறார் என்று சொல்ல முடியாது. அவர் வக்கரம் பெறுவதால் உங்களுக்கு பின்னோக்கி செல்றாருன்னு சொல்லியிருக்கோம். 3ஆம் இடத்தில் தான் இருக்கிறார். 3ஆம் இடத்தினுடைய பலனை தான் தரப்போகிறார். நற்பலன்கள் என்பது கட்டாயமாக இருக்கும். சந்தோஷம் என்பது பல மாதங்களாக நீங்கள் அனுபவித்த கஷ்டத்திற்கு இந்த காலகட்டம் உங்களுடைய மனநிறைவு, மன நிம்மதி, செய்கிற தொழிலில் வளர்ச்சியும், எடுக்கின்ற முயற்சிகளில் எளிதில் நற்பலன்களும், நீங்கள் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பல வகையான குழப்பங்களிலிருந்து மீண்டு வந்து மன அமைதியும் சந்தோஷமும் அடைகின்ற காலகட்டம் தான் இது. இது அனைத்திற்கும் காரணம் ராகு பகவான் 3ஆம் இடத்தில் இருப்பது, கேது பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் ராசியில் இருப்பது, குரு பகவானை பொறுத்தவரையில் 7ஆம் ராசியில் இருப்பது. 7ஆம் இடம் என்பது உறவுகளால் நன்மை, நட்பால் நன்மை. கணவன் மனைவிக்குள் எத்தனை கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் 7ஆம் இடத்தில் குரு பகவான் அமரும்போது அவர்கள் இதனால் வரையில் புரிந்து கொள்ள முடியாத மனிதர்களாக இருந்தாலும் உங்களை புரிந்து கொண்டு தாங்கள் எடுத்த சில தவறான முடிவுகள் தவறு என்று உணரக்கூடிய காலகட்டம். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய காலம். ஆனால் இதே பலன் கடைசி வரைக்கும் இருக்குமா? குரு மாறினா எல்லாமே மாறிடும். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நற்பலன்களுக்கு குரு ராகு கேதுக்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கிறார்கள். இதே குரு பகவான் மாற்றம் பெற்றால் சிறு மாற்றங்கள் இருக்கலாம். காரணம், உங்கள் ராசிக்கு 8ஆம் ராசி சந்திர பகவானின் கடகராசி. அந்த 8ஆம் ராசியில் குரு பகவான் இப்பொழுது 7ஆம் இடத்தில் இருக்கிறார். 8ஆம் இடத்திற்கு மாறுபட்டு அமர்ந்து விட்டால் பிரச்சனைகள் மாறுபடும், நன்மைகள் என்பது குறைந்து காணப்படும். எது நடந்தாலும் அதை பெருசுபடுத்தாமல் நன்மையும் தீமையும் கலந்தே நடப்பதுதான் வாழ்க்கை என்பதை முழுமையாக உணர்ந்தாலே போதும். நற்பலன்களை நீங்களாகவே உங்களுக்கு அதை செய்து வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை பெற்றுவிடலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.